வந்து இப்போ சோயா முட்டை சாதம் பண்ண போகிறோம். பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் சோயா வந்து நான் இப்போ தண்ணியில் போட்டு வேக வச்சுருக்கிறேன். கொதிக்கிற தண்ணியில் போட்டிருக்கேன். வே வெந்துக்கிட்டு இருக்குது. நான் வந்து பாஸ்மதி அரிசி எடுத்து நான் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு ஒன்றரை டம்ளர்னால் ஒரு முந்நூறு முந்நூறு அரிசி நான் வேக வச்சுருக்கிறேன். இந்த சோயா வேகட்டும். நான் வந்து இதில் பாஸ்மதி அரிசி இதில் வெந்துக்கிட்டு இருக்குது. தண்ணி கொதித்த உடனே போட்டிருக்கேன். பாஸ்மதி அரிசி வேகுது பாருங்கள். இது ஒரு முக்கால் வேக்காடு. எப்பயுமே நம்ம பிரியாணிக்கு பண்ணுவோம்ல, அந்த மாதிரிக்கு நம்ம வந்து இந்த வெந்துருச்சு, இது போதும், அவ்வளோதான். அப்புறம் வந்து நம்ம வந்து இந்த மீல் மேக்கர் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சிக்கிருவோம். புழிஞ்சி நம்ம எடுத்து வச்சுக்கிருவோம். பாருங்க, அவ்வளோதான். இதை புழிஞ்சு எடுத்து வச்சுக்கிருவோம். இதில் வந்து நம்ம அரைக்கிறதுக்குள்ள சொல்லிடுறேன் இந்த சாதத்துக்கு. பாருங்க, நம்ம வந்து இப்போ ரெண்டு முட்டை நான் வந்து நான் வந்து முந்நூறு கிராம் அரிசி தான் நான் எடுத்திருக்கிறேன். அதனால் எனக்கு ரெண்டு முட்டை போதும். நீங்கள் எவ்வளோ முட்டை வேணால் அந்த அந்த அளவுக்கு நம்ம நீங்கள் இது பண்ணிக்கலாம். முட்டையை நான் உடச்சி ஊற்றிருக்கேன். இது ரொம்ப குழச்சிட வேண்டாம். நம்ம வந்து ஏன்னா இது வந்து நம்ம எப்பயுமே நம்ம பிரியாணி ரைஸ் அது இதுன்னு சாப்பிட்றதுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ரொம்ப பிள்ளைகளும் லைக் பண்ணுவாங்க. இது வந்து உடைக்க தான் போகிறோம், அதனால் ஒன்றும் பயம் இல்லாமல் நம்ம போடலாம். இல்லை கொஞ்சம் நம்மளே இப்போ உடைக்க வேணாம். அப்புறம் சாதத்துக்கு போடும்போது ரொம்ப நொறுங்கிடும், அதுக்காக தான். இது மேலே லைட்டாக சும்மா நம்ம மிளகா பொடி, வீட்டில் உள்ள மிளகா பொடி மட்டும் கொஞ்சம் போட்டு விட்டுக்குருவோம், அவ்வளோதான். உப்பு மிளகா பொடி மட்டும்தான் இதில் நம்ம போட்டிருக்கோம். இதை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். அந்த மஞ்சள் கறி எல்லாமே நல்லா வெந்துடட்டும். இது வேகட்டும். நான் வந்து இந்த மீல் மேக்கரை வந்து நல்லா புளி நல்லாவே இது பண்ணியிருக்கேன், புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் சோம்பு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அவ்வளோதான். இதை வந்து நம்ம அரைச்சிக்கிடுவோம். இதை வந்து மிக்சியில் வந்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன் பாருங்கள்.
இது வந்து நல்லா வெந்துருச்சு. இது போதும். இதை ஆஃப் பண்ணி இதை நம்ம தனியாக வச்சுக்கிடுவோம். இந்த இந்த இதை இந்த மிக்சியில் அரைக்கிறதோட சேர்த்து இதுக்கு வந்து இஞ்சி போட வேண்டாம். நிறையா இது வெள்ளைப்பூண்டு வெள்ளைப்பூண்டு மட்டும் கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க, இஞ்சி வேண்டாம். இப்போ இந்த ஆம்லேட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம கீழே எடுத்து வச்சுருவோம். நம்ம இப்போ வந்து நம்ம சாதம் தாளிக்கிறதுக்குள்ளங்க நம்ம பேன் எடுத்து வச்சுக்குவோம். ஒரு கனமான பேன் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம மீல் மேக்கரை வந்து நல்லா ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். மீல் மேக்கரை நல்லா வெண்ணி தண்ணியில் போட்டுட்டு புழிஞ்சிட்டு ரொம்ப நெய்ஸாக அரைச்சிடாமல் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொத்தும் கொலையுமா இருக்கிற மாதிரிக்கு, ரொம்ப போ பெருசாக இல்லாமல் கொத்து கொத்தாக வர்ற மாதிரிக்கு கொஞ்சம் நல்லா இது பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதான். இது நல்லா இதாகிக்கிறட்டும். பாருங்கள், இப்போ இதுக்கு வேணுங்கிற அளவுக்கு ஆயில் போட்டுக்கிடுவோம். நான் ஒரு மூணு ஸ்பூனுக்கு மேலவே நான் ஆயில் போட்டிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிக்கிறட்டும். இதில் வந்து ரெண்டு பட்டை, ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, ரெண்டு கிராம்பு போட்டிருக்கேன். எண்ணெய் இதாகிக்கிறட்டும். எண்ணெய் இதானதில் இந்த இதை போட்டுருவோம். இதுக்கு வந்து தக்காளி தேவையில்லை. இதுக்கு தக்காளி போட வேண்டியதில்லை. நல்லா இதாகிக்கிறட்டும். நல்லா கனமான அடி அடி கொஞ்சம் கனமாக இருக்கிற பாத்திரமா நல்லா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது பிரியாணிக்கு பதிலாக நம்ம வந்து இது செஞ்சு சாப்பிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் இது பண்ணால் பெரியவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். இதில் கருவேப்பிலை போட்டுக்கோங்க, வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும்.
இது வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் எல்லாருமே வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கிறலாம். இது மட்டன் அந்த இதில் நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த மீல் மேக்கர் மட்டும், முட்டை கூட வேண்டியதில்லை, மீல் மேக்கரை மட்டும் நல்லா நம்ம நல்லா இது பண்ணிக்கிறலாம். இது வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே நம்ம நிறையா வெள்ளைப்பூண்டு, சோம்பு, ஜீரகம், கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மட்டும் நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை போடலாம். இல்லை உங்களுக்கு இது வேணாம், இது அரைக்க டயம் இல்லை அப்படின்னா பிரியாணி மசாலா கூட நீங்கள் போட்டுக்கிறலாம். இதுக்கு வந்து இஞ்சி போட வேண்டாம், தக்காளி போட வேண்டாம். இதுதான். இதை போட்டுட்டு இதில் மீல் மேக்கரை போட்டு நல்லா வதக்கிடுவோம். அது அந்த தண்ணி போகட்டும். இந்த மீல் மேக்கர் அளவு வந்து உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ போட்டுக்கிறலாம். நான் ஒரு முப்பது இது போட்டிருக்கேன். மீல் மேக்கர் போட்ட உடனே கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம நிறைய வெள்ளைப்பூண்டு போட்டிருக்கனால நிறைய பிடிக்கும். இந்த தண்ணி சத்தம் மட்டும் கொஞ்சம் குறையட்டும். நம்ம வந்து ரைஸில் வந்து உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்து வந்து இதுக்கு மட்டும் போட்டுக்கிடுவோம். இதுக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம தனி மிளகாய் தூள் மட்டும் தான் நான் போடுறேன். ஏன்னா நம்ம பட்டை சோம்பு எல்லாமே அரைச்சிட்டோம். அதனால் எனக்கு வந்து சாதத்துக்கு தகுந்த மாதிரிக்கு நான் மிளகா வத்தல் மிளகா பொடி மட்டும் போட்டிருக்கேன். வெறும் தனி மிளகா பொடி, அவ்வளோதான். இந்த இதுவும் இதாகிக்கிறட்டும். நம்ம இதுகளுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போடுவோம். நம்ம சாதத்துக்கு உப்பு போட்டாச்சு, இதுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். இதில் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கிடுவோம். மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். அவ்வளோதான். இது நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து இந்த முட்டை சேர்க்காம இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இதில் லெமன் மட்டும் புழிஞ்சு விட்டுட்டு நம்ம வந்து சா சாப்பிட்டுக்கிறலாம். ஏன்னா நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிறலாம். இதில் வந்து வேணும்னு நான் வந்து கொஞ்சம் நான் வந்து நெய் போட்டுக்கிறேன். நான் வந்து இதில் ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. வேணும்னா நெய் போட்டுக்கிறலாம். இல்லை நான் கொஞ்சமாக ஆயில் போட்டிருக்கேன். உங்களுக்கு நெய் பிடிக்காது அப்படின்னா வேண்டாம், அவ்வளோதான். இதை பிடிக்காம மட்டும் நம்ம பார்த்துக்குருவோம். இது கொஞ்சம் நல்லா அந்த அந்த மீல் மேக்கரில் வந்து மசாலா பிடிக்கிறதுக்காக தான் இது வச்சுருக்கிறணும். அவ்வளோதான். இதை பார்த்தீங்களா? இதோட வந்து ரை எலும்பு லெமன் வந்து நம்ம புழிஞ்சு விட்டுட்டு இது பண்ணிடலாம். அவ்வளோதான். சாதத்தை போட்டு சாப்பிட்டுக்கிறலாம். இது வந்து நான்வெஜ்ஜே பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கிறலாம். நான்வெஜ் வேணுங்கிறவங்க முட்டை சேர்த்துக்கிறலாம். முட்டை வந்து அளவு சாதத்தை வந்து நம்ம கொஞ்சமாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய நம்ம போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய முட்டை போட்டிங்கன்னா சீக்கிரம் சாப்பிடணும். எந்த ஒரு இதுக்குமே முட்டை வந்து போட்டுட்டா அது கொஞ்சம் சீக்கிரமே சாப்பிட்றணும். இது வந்து ஒரு மதிய முடியே இருக்கும். ஏன்னா நான் சாதம் வந்து முட்டை வந்து ரெண்டு தான் போட்டிருக்கேன் பாருங்க. இதுலையே நம்ம இந்த முட்டையை எடுத்து இப்போ போட்டுறணும். இப்போ வந்து முட்டையை நம்ம கட் பண்ணி உடச்சி விட்டால் போதும். நம்ம இப்போ சாதம் எல்லாம் நம்ம போட்டு இது பண்ணும்போது இந்த முட்டை வந்து ரொம்ப உடச்சிடக்கூடாது. கொஞ்சம் வாயில் வர்ற மாதிரிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி பெருசாக போட்டு நம்ம இந்த இந்த மசாலாவோட நம்ம சேர்த்துறணும். அவ்வளோதான். இப்போ சாதம் போட்டு நம்ம இது பண்ணும்போது முட்டை உடஞ்சிக்கிறோம். ரொம்ப நம்ம ரொம்ப உடச்சி விட்டுற வேணாம், அதுவே நம்ம கிண்டும் போது இது பண்ணிக்கிறோம். பார்த்தீங்களா? இவ்வளோதான். இது ரொம்ப ஈஸி. நம்ம வந்து பாஸ்மதி ரைஸை நம்ம ஏற்கனவே நம்ம வேக வச்சு வச்சுருக்கிறோம். நீங்கள் வந்து இது மாதிரி செஞ்சுக்கோங்க. நம்ம வந்து இப்போ இதில் போட்டிருக்கிறது வந்து மீன் மேக்கரை வந்து நல்லா வெண்ணி தண்ணியில் போட்டு நல்லா புழிஞ்சிட்டோம். போட்டு ரெண்டு மூணு அரைச்சி வச்சுருக்கிறோம். முட்டை ஆம்லேட் போட்டிருக்கோம். வெங்காயம் வெங்காயம் போட்டு த பட்டை சோம்பு போட்டு தாளிச்சிருக்கிறோம். இது லெமன் புழிஞ்சிருக்கிறோம். இதில் பாருங்கள், நான் வடித்து வச்ச சாதத்தை இதில் நான் சேர்த்துறேன். நல்லா சாதம் வந்து பொழு பொழுன்னு இருக்கணும். அவ்வளோதான். நம்ம சாதத்தில் நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து இது போட்டுட்டோம், உப்பு போட்டிருக்கோம். அதனால் வேண்டியதில்லை ஒன்று. லெமன் மட்டும் நம்ம புழிஞ்சு வச்சுட்டோமா, அதான் அவ்வளோதான். இதில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கொத்தமல்லி இலையை கொஞ்சம் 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 போட்டு இறக்கிட வேண்டியதுதான். இது ரொம்ப ஈஸி. அந்த பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கும். பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு எல்லாமே ரொம்ப பிடிக்கும். லேசாக நம்ம வந்து ஒரு லேசாக பிரட்டி விடணும், ரொம்ப இது பண்ணிடக்கூடாது. அதாவது சூடோடு இருக்கும் போது நம்ம பிரட்டி விட்டோம்னா சாதமும் உடஞ்சிரும், அந்த அழகான ஸ்ட்ரக்சர் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் நீங்கள் வந்து இது கொஞ்சம் அப்படி பிரட்டி மட்டும் விட்டுட்டு வச்சிருங்க. கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டு பார்ப்போம். இப்போ வந்து போதும். இல்லாட்டா சாதம் வந்து ரொம்ப உடஞ்சி போயிடும். நம்ம வந்து அப்படியே மூடி வச்சுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம், மூடி வச்சுருவோம். ரெண்டு நிமிஷம் சென்று நம்ம திறந்து பார்ப்போம். ஓகே, நம்ம முட்டை மீல் மேக்கர் வச்சு மீல் மேக்கர் முட்டை ரைஸ் பண்ணியாச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியும் கூட. இது வந்து நம்ம லஞ்சுக்கு வந்து பெரியவங்க வந்து சின்ன பிள்ளைங்க வந்துக்கிட்டு நம்ம வந்து நல்லா சாப்பிடலாம் கொண்டுட்டு போய். ரொம்ப ஈஸி இது. நம்ம வந்து இந்த சைவமாக இருக்கிறோம், நம்ம வந்து விரதம் அப்படிங்கிற போது நம்ம வந்து இந்த முட்டையை மட்டும் நம்ம விட்டுட்டு இந்த மீல் மேக்கரை நல்லா நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு சாதம் போட்டு இது பண்ணோம்னா அப்படியே இதாகவே இருக்கும். நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக வந்து சாதம் பிரியாணி மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. சாப்பிட்டு பாருங்கள்.